ஹாய் மக்களே, இதான் வந்து ukkadam மீன் சந்தை மொத்த விற்பனை. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு வியாபாரிகள் சங்கம் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் மார்க்கெட்டை வந்து வச்சுருக்காங்க. பாருங்க, உள்ளே வந்து பயங்கரமான சந்தை, வேறு லெவலில் இருக்குது. காலையில் வந்தால் தான் எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங்னால பெருசாக இல்லை. சரி வாங்க, இது வந்து கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப சூப்பராக கட்டமைச்சிருக்காங்க. நல்லா போட்டு மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து கட்டமைச்சிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா, போட் மாதிரி ஷேப் வச்சு சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதில் எத்தனை ஷாப்ஸ் இருக்குது, என்ன மாதிரிலாம் ஒர்க் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மழை பெஞ்சு ஏற்கனவே இதாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்களா, ஏகப்பட்ட ஷாப் இருக்குது. பட் நிறையா வந்து ஓப்பனில் இல்லை, நிறையா வச்சுருக்காங்க. இங்கே அப்பவும் சில ஒர்க் நடந்துட்டு தான் இருக்குது. ரெகுலர் பேசிஸாக வெட்டிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இங்கே பாருங்கள், மீன் அப்பவும் வெட்டிட்டு தான் இருக்காங்க. இதில் நிறையா வந்து பார்த்திங்கன்னா மீன் ஷாப் மட்டும் இல்லை, ஓகேங்களா. ஓகே, பெட் ஷாப்ஸ் கூட நிறையா வச்சுருக்காங்க. பெட் ஷாப் இருக்குது. அதோட எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். love birds ஆளினால் வச்சுருக்காங்க. நிறையா இருக்குது. வாங்க, நிறையா ஷாப் இருக்குது. நிறையா ஆனால் ஓப்பன் ஆகலை. மழையினால் ஓப்பன் ஆகலையா என்னென்னு எனக்கு தெரில. இங்கே ஒரு கடை ஓப்பனில் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு கடை. இங்கே பாருங்கள், இதோட அமைப்பே வந்து வித்தியாசமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, வரிசையாக வந்து போட்டு வச்சுருக்க மாதிரி ஒரு ஷேப்பில் வச்சுருக்காங்க.
பார்த்தீங்களா, ஒவ்வொரு ஷாப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த போட் ஷேப்பில் வந்து உள்ள ஒரு ஒர்க் நடக்கிற மாதிரி சூப்பராக, என்ன சொல்கிறது, அப்படியே நம்ம கடலில் இருக்க மாதிரியே இருக்குது. பாருங்க, ஒரு ஓவர் வியூ காட்டுறேன். இப்போ நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், அப்படியே இந்த போட்டில் வந்து போட்டுக்குள்ளே நம்ம வந்து ஒரு கப்பலில் வந்து நம்ம போயிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு ஷேப்பில் வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்படியே நல்லா சூப்பராக நவீன மீன் அங்காடி, மாடர்ன் fish market. சூப்பராக வந்து கவர்மெண்ட்டோட முன்னெடுப்பு இது. coimbatore இல் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு குட்டி போட்டு ஒரு பெரிய போட்டுன்னு சொல்லிட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க மக்களே. நீங்கள் பாருங்கள், வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். எங்கள் அப்பா, பயங்கரமான கட்டட அமைப்பு. இந்த பக்கம் எந்த ஷாப்லையும் யாரும் இல்லை. இங்கே பாருங்க, அழகாக கட்டி வேறு லெவல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் ஒரு ஷாப் இருக்குன்னு நினைக்கிறேன். முயல், புறா எல்லாமே மார்க்கெட்டாக இருக்குது. பூசவாத்துன்னு சொல்லுவாங்க, அதுவுமே இங்கே இருக்குது. பாருங்கள், ரொம்ப அழகாக சூப்பராக போயிட்டுருக்கு பாருங்கள் மக்களே. அங்கே வந்து நாட்டு வாத்து வச்சுருக்காங்க.
ஒரு மீன் வேணாம்,
மார்க்கெட்டு.
இங்கேயும் ஒரு மளிகை ஷாப் கடை வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா fish market வந்து செம்மையாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. இந்த சைடு பாருங்கள், இது வந்து அவுட்ரு, ஃப்ரண்ட்டு. இந்த பக்கம் என்ன இருக்குது? ஓகே, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஸ் அண்ட் பெட்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கிக்கிறேன்னா வாங்கிக்கலாம் மக்களே. ஸோ இந்த சைடு வந்து நம்ம ஒரு போட் சைடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, அவுட்டுக்கு வந்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீங்கள் பாருங்கள், போட்டு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி வச்சுருக்க மாதிரி பக்காவாக பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது. பாருங்கள், போட்டு பக்கத்தில் நிற்கிற மாதிரி பக்காவாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் அந்த புல்தரை தான் நடந்து போயிட்டுருக்கேன். வேறு லெவல் மக்களே. வரும்போது நல்ல ஒரு செம ஃபீல் வருது. நீங்கள் பாருங்கள், ஒன் டைம் வந்தால் கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். பயங்கரமாக ஒரு பெரிய ஒரு இருக்கிற மாதிரி வச்சுட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரேன். எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் செம்மையாக இருக்குது.
இங்கே பாருங்கள், ஒரு போட்டுக்கு பின்னாடி நின்றுட்டு இருக்க மாதிரி செம்மையாக இருக்குல்ல. பார்த்தீங்கன்னா இந்த சைடு அப்படியே வந்து எம்டி கிரவுண்ட் வந்து ஒரு கார் பார்க்கிங் மாதிரி வச்சுருக்காங்க. பைக்கு, கார் எல்லாமே நீங்கள் வந்து இங்கே நீங்கள் இது பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து ஒரு சீசோரில் வந்து எப்படி வந்து போட்லாம் நிறுத்தி வச்சுருப்பாங்க, கப்பல் வந்து நிற்குமோ அந்த மாதிரி வந்து ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இன்னோவேட்டிவாக இருக்குது இந்த இது. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஸ்டார்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வித்தியாசமான முயற்சி. Ukkadam fish market ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே fish market மட்டும்னா அதனால எல்லாமே இருக்குது. ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு மக்களே. பயங்கர ஹாப்பி. இங்கே பாருங்க, உள்ள நிற்கிற மாதிரி இருக்கு. செம்மையாக இருக்குது மக்களே. ஓகே, Ukkadam fish market சூப்பராக இருந்துச்சு. ஓகே மக்களே, ஓவர்வியூ நல்லா இருந்துச்சா? தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான பிஸ்னஸ் வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Selfie Talks. Thanks மக்களே, பாய்.